Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு காளான் பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். mushroombriyani ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்சது தான். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். காளான் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி கழுவி ரெண்டு மூணு முறை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு மூணு பச்சை மிளகாய், இதெல்லாம் நான் வந்து அரைக்க போகிறேன். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் நம்ம செய்யும் போது என்னென்ன மசாலா சேர்க்குறோன்றதை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், சின்ன மசாலா அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இந்த அளவுக்கு, அதுக்கப்புறமா பூண்டு ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு அரைச்சிக்க போகிறேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். வந்து நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து ரெண்டு டம்ளரு. இப்போ இதை நான் என்ன பண்ண போகிறேன், நல்லா க்ளீன் கழுவிட்டு இருபது நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கர் வச்சிடுறேன். நல்லா காளான் பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு நாலு கிராம்பு, அடுத்து ஒரு ஏலக்காய், ஒரு உலகம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டு போட்டு இருந்தாலும் ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆனியன் பாருங்கள் நல்லா ப்ரௌனிஷாக மாறிடுச்சு. தீயக்கூடாது, கொஞ்சம் ப்ரௌனாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தக்காளி கொஞ்சம் நல்லா குழஞ்சி வரணும். வந்ததுக்கு அப்புறமா மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இதை எடுத்து வச்சிருக்கிற அந்த புதினா கொத்தமல்லி இந்த தழையை போட்டுக்கலாம். இந்த வாசனைக்காக தக்காளி போட்ட பிறகு அது மாதிரி போட்டோம்னா நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, இந்த விழுது எல்லாத்தையும், புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போது இதுவும் போட்டோம்னா இதோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடும். போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். மசாலாவுடைய பச்சை வாசனை ரொம்ப அருமையா இருக்கும். இந்த மாதிரி புதினா கொத்தமல்லி அரைச்சி அரைச்சி போட்டு செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த புதினா கொத்தமல்லி தழைலாம் இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு அது பிடிக்காது, சின்ன பசங்களுக்கு. இந்த மாதிரி நீங்க அரைச்சி போட்டீங்கன்னா அது உங்களுக்கு தெரியாது, இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது, அழகா சாப்பிட்டுருவாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க, சூப்பரா. இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வெறும் மிளகாய் தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். காளான் கட் பண்ணி வச்சிருக்கால அதே போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. காளான் வந்து இந்த மஷ்ரூம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். அது அது ரொம்ப டைம்லாம் எடுக்காது, டக்குன்னு வெந்து வந்துடும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசியும் நான் போட்டுடுறேன். இதை நான் அப்படியே அரிசியும் கூடயே போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்ற போகிறேன். ரொம்ப சீக்கிரமாக சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு இது வந்து புதுசாக கற்றுக்கிறவங்க, பேச்சுலராக இருக்கவங்களாம் ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். நீங்கள் எந்த அரிசியில் வேணால் செய்யலாம், சாப்பாட்டு அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம், சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டு விசில் விடும் போது அதுலேயே அந்த காளான்லாம் வெந்துடும். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. பாஸ்மதி ரைஸுக்கு வந்து ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசினா ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ரெண்டு மூணு கிளாஸ் ஊற்றியாச்சு. இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடியே போட்டுடலாம்.
கொஞ்சம் உப்பு நான் போட்டுக்கிறேன். காளான் வெந்து வரும்போது கொஞ்சம் உப்பு குறையும், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு கொஞ்சம் தூக்கலாம் உப்பு நான் போட்டிருக்கேன். இப்போ அவ்வளவுதான். இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு பத்தே நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் செய்து இறக்கிடலாம். அவ்வளோதான். குக்கர் மூடியை போட்டுட்டு போட்டுடலாம். வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து தான் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த சத்தம்லாம் அடங்கிருச்சு. இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாதம்லாம் குழையாமல் ரெடி ஆயிருக்கு. பாத்திரத்தில் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. காளான் பிரியாணி, அதான் மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அட்டகாசமான சுவையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம்லாம் ரொம்ப உடையாமல் சூப்பராக ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம். முட்டை எக்கு அவிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அட்டகாசமான ஒரு சுவையில் மணக்க மணக்க காளான் பிரியாணி ரெடி ஆகிருக்கு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.